கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் வரும் கடைசி நட்சத்திரம். இதன் அதிபதி கேது கிரகம் மற்றும் இதன் தெய்வம் இந்திரன். வலிமை, செல்வம், தலைமை ஆகியவற்றின் அடையாளம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆழமாக சிந்திப்பவர்கள், உண்மையான ஆர்வம் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஆன்மீகம், ரகசியம், தத்துவம் ஆகியவற்றை அறிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு வித்தியாசம் காட்டுவார்கள். சாதாரணமாக தோன்றினாலும் மனதின் ஆழத்தில் பெரிய சக்தி கொண்டவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு தெய்வீக காரணம் இருக்கும். அவர்கள் பிரச்சனைகளை கடந்து வளர கற்றுக்கொள்வார்கள். கேட்டை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் பற்றி பார்க்கலாம். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவும் நம்பிக்கையும் நிறைந்தவர். ஆன்மீக உணர்வு அதிகம். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பும் பொறுப்பும் மிகுந்தவர். இலக்கை அடைய உறுதியுடன் செல்வர். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமூக நலனுக்காக செயல்படுபவர். மக்களின் மனதில் இடம் பிடிப்பவர். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கருணை, கலை, தெய்வீக சிந்தனை, தியானம் ஆகியவற்றில் ஈடுபடுபவர். இவர்கள் மனம் மிகவும் நுண்ணியதும் உணர்ச்சி மிக்கதும். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி கேது என்பதால் அவர்களின் வாழ்க்கையில் ஆன்மீக சிந்தனை இயல்பாகவே வரும். பெரும்பாலான கேட்டை நட்சத்திர நேட்டிவ்ஸ் பிரபஞ்சத்தின் மறைமுக சக்திகளை உணரக்கூடியவர்கள். அவர்களுக்கு சிறந்த வழிபாட்டு தெய்வங்கள் சிவபெருமான் மற்றும் கேது பகவான். பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமையிலும் புதன்கிழமையிலும் சிவாலயத்தில் வழிபடுதல் நல்லது. ஓம் நம சிவாய மற்றும் ஓம் கேதுவே நம என்ற மந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். சிவனுக்கு பால் அபிஷேகம், வில்வம் மற்றும் அகிலம் அர்ப்பணிக்கலாம். நாகதோஷம், மனக்கலக்கம், தொழில் தடை போன்றவை இருந்தால் கேது வழிபாடு மிக பலன் அளிக்கும். இவர்கள் பக்தியுடன் சிவபெருமானை நினைத்தால் அவர்களின் வாழ்க்கை திசை மாற்றப்படும் அளவுக்கு பெரிய மாற்றம் வரும். இவர்களின் தொழில், கல்வி மற்றும் அதிர்ஷ்டம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். கேட்டை நட்சத்திர நேட்டிவ்ஸ் ஆராய்ச்சி, மருத்துவம், ஜோதிடம், தகவல் தொழில்நுட்பம், அரசாங்கம், கலை, ஆன்மீகம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் சிந்தனையில் ஆழம் இருப்பதால் கடைசியில் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி. அதிர்ஷ்ட காலம் பெரும்பாலும் முப்பத்தி இரண்டு வயதுக்கு பிறகு ஆரம்பமாகும். அது அவர்களின் உண்மையான பாதை வெளிப்படும் தருணம். கேட்டை நட்சத்திர நேட்டிவ்ஸ் சில நேரங்களில் தனிமையாயிருப்பார்கள். ஆனால் அது அவர்களின் பலவீனம் அல்ல. அது அவர்களின் ஆன்மீக வலிமை. அவர்கள் மன அமைதியுடன் தியானம் செய்தால் தெய்வத்தின் ஆசி தாமாகவே வந்து சேரும். கேட்டை நட்சத்திரம் பிறந்தவர்களின் வாழ்வை சிவனின் திருவடிகள் வழிநடத்தட்டும். அவர்களின் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி. அடுத்த வீடியோவில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.